வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து காரைக்கால். காரைக்காலில் வந்து ரெண்டு வகையான துறைமுகம் இருக்குங்க. ரெண்டு துறைமுகத்துலையுமே ஒன்று காரைக்கால் மார்க் துறைமுகம் அப்படின்னு பெரிய பெரிய கப்பல்கள் பிடிக்கிற துறைமுகம். இப்போ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கப்பல்கள் பிடிக்கிற துறைமுகத்தை ஆழப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆழப்படுத்துறதுக்கான கடலில் வந்து அந்த துறைமுகத்தோட முகத்துவாரத்தை எப்படி ஆழப்படுத்துவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மிஷினை வந்து மிதக்கிற ஒரு இதில் வச்சு அதிலிருந்து அப்படியே சேறு தண்ணி எல்லாத்தையுமே ஒன்றா இது பண்ணி அந்த தண்ணியை வந்து இன்னொரு இடத்துல ரிமூவ் பண்ணுவாங்க. அப்போ அதில் அந்த இடத்துல உள்ள கடல் கடலுக்கு கீழே உள்ள அந்த மண் எல்லாமே ஆழமாயிடும். அந்த மெத்தடில் தான் வந்து இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அதுக்கு யூஸ் பண்ணுற மிஷின் தான் இப்போ நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள கப்பல்லாம் பெரிய பெரிய கப்பல்லாம் தெரியுது பாருங்கள். இது வந்து மார்க் துறைமுகம். இந்த துறைமுகம் வந்து இப்போ தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு லீஸுக்கு லீஸில் எடுத்த துறைமுகம் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தாங்க. இந்த துறைமுகம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருக்குங்க. எடுத்து இருபது வருஷம், பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷம் இருக்கும். இது வந்து இந்த நிலக்கரி வெளிநாட்டிலேருந்து நிலக்கரிலாம் வருதுல்ல, பெரிய பெரிய கப்பலில் நிலக்கரிலாம் வருதுல்ல, அந்த நிலக்கரியை வந்து சேமித்து வச்சு வெளியே அனுப்புறதுக்கான இந்த அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. அடுத்தது நம்ம வந்தோம் அப்படின்னா ஃபிஷிங் ஹார்பர். காரைக்காலில் வந்து ஃபிஷிங் ஹார்பர் இது எங்கே இருக்குது அப்படின்னா கருக்கலாச்சேரி ரோட்டில் இருக்குங்க. இங்கே தான் வந்து இங்கே இருந்தால் தான் விசைப்படகு கடலுக்கு போகிற விசை விசைப்படகு எல்லாமே போவாங்க. அந்த காரைக்கால் துறைமுகத்தில் இப்போ நம்ம வந்து நம்மளோட படகை நம்ம வந்து இப்போ காரைக்கால் துறைமுகத்தில் உள்ளே வரப்போகிறோம். அந்த உள்ளே வரும்போது எப்படி இருக்குது, எப்படிலாம் நாங்கள் உள்ளே வர்றோம் அப்படின்னுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த துறைமுகத்தோட முகத்துவாரம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கப்பல் துறைமுகம் அளவுக்கு பெருசாக இல்லாமல் சின்னதாக தான் இருக்குது. இந்த துறைமுகத்தில் ஆழம் வந்து கடலோட ஆழம் வந்து அங்கன அங்கன மண் அடைஞ்சு போயிருக்கிறதுனால போட்டை வந்து இந்த சைடு வடக்கால சைடுன்னு சொல்லுவோம், வடக்கு சைடில் ஓரமாக கல்லை ஒட்டி விட்டால் தான் அந்த பள்ளம் வந்து இருக்கும் அப்படின்னுங்கிறதுக்காக ஓரமாக ஒட்டி விட்றோம். இப்போ அப்படியே தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
இப்போ நம்ம துறைமுகத்துக்கு உள்ளே வந்தாச்சுங்க. துறைமுகத்துக்கு உள்ளே வந்தோடனே நம்ம கண்ணில் என்ன படும் அப்படின்னா பீச், காரைக்கால் பீச்சுங்க. இது இப்போ ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டுருக்குங்க. இந்த பீச்சில் கே சண்டே ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் சரியான ரஷ்ஷாக அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. இதில் இருக்காத எல்லா குழந்தைங்களுக்கு தேவையான விளையாடுறதுக்கு தேவையான எல்லா விளையாட்டு இதுவுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. பீச் வந்து பீச்சோட ஆம்பிஷன் ஆம் ஆம்பியன்ஸு சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு சும்மா நம்ம எவ்வளோ ஃபேமிலியோடு வந்தாலும் வந்து நல்ல கடற்கரையில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கான இது எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ காரைக்கால் கார்னிவல் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சிங்க பொங்கலுக்கு. அந்த பொங்கலுக்கு நடந்த காரைக்கால் கார்னிவலும் இந்த இடத்துல தான் நடந்துச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதே சண்டே டைமில் வந்தாங்க அப்படின்னா சண்டேயில் வந்து சரியான கூட்டமாக இருக்குது. இது வந்து இந்த கப் இந்த போட்டு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒதுங்கினது. அது அப்படியே எடுக்காமல் போட்டதுனால அப்படியே கடந்துருச்சுங்க. இது வந்து இப்போ தொழிலுக்கு போகிறாங்க. நாங்கள் வந்து தொழில் முடிச்சுட்டு கரையை வர்றோம். இப்போ ஒரு போட்டு வந்து தொழிலுக்கு போகிறாங்க, தொழிலுக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ இதுதாங்க காரைக்கால் துறைமுகம். காரைக்கால் துறைமுகத்தில் விசைப்படகுலாம் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த விசைப்படகு பிடிச்சிருக்க இடத்துல தான் நம்மளும் போய் ஒரு இடத்துல பிடிக்கணும். இப்போ நம்ம போட்டு வந்து கடலுக்கு போயிட்டு வர்றதுனால மீன் இருக்குது. மீனை வந்து நம்ம காலையில் சேல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மீன் விற்கிற இடத்துக்கு நம்ம போயிடுறோம். மீன் விற்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல ஒரு இடத்த பார்த்து நம்ம போட்டை பிடிச்சிட்டு காலையில் நாங்கள் ஒரு ரெண்டு மணிக்கு வந்து அந்த மீனை திரும்ப எல்லாமே சேல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் கடலுக்கு போகிறதுக்கு தயாராகணும்.
இது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து அஞ்சு மணி படகுன்னு சொல்லுவோம். டெய்லியுமே க கடலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுவாங்க. இப்போ இந்த போட்லலாம் எல்லாருமே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. தொழிலுக்கு போகிறதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு போட்டோட ஒரு போட்டு இடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக ஓ நல்லா நல்ல டிரைவர் டிரைவரோட திறமை தாங்க. போட்டு வந்து இடிக்காமல் நம்ம வந்து போய் போட்டை பிடிக்கிறதுனுங்கிறது டிரைவரோட திறமை தான். அது வந்து எல்லாருமே ரொம்பவே சேஃபாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு போட்டு இடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நம்ம ஏதாவது ஒரு வண்டியோ இல்லை காரோ ஏதாவது பஸ்ஸோ ஏதாவது ஏதாவது இருந்தாலும் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தாங்க போட்டும் ஒரு இடத்துல கூட போய் இடிக்காமல் அப்படி பிடிக்கிறது தான் வந்து ரொம்பவே இதாக இருக்கும்.
எதுக்கு நான் தூக்கி போட்டேன்?
காய்ச்சல் உயிரோடு இருக்குது.